South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெகவின் பொதுக்குழு கூட்டம் நேற்று நடந்தது. அதில் விஜய் வந்து நேரடியாகவே மிஸ்டர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மன்னராட்சி முதல்வரே அப்படின்லாம் முழக்கமாக வச்சு பேசினார். வர இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் டிஎம்கேவா டிவிகேவா அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதுக்கான ஒரு முகாந்திரம் இருக்கிற மாதிரி இன்னைக்கு சி ஓட்டர் முடிவுகளில் வந்து பந்தயத்தில் இரண்டாம் இடத்துல விஜய் தான் இருக்கார். இருபத்தி ஏழு சதவீதம் மு க ஸ்டாலின், பதினெட்டு சதவீதம் விஜய், பத்து சதவீதம் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, ஒன்பது சதவீதம் அண்ணாமலை இருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே ஒரு பதினெட்டு சதவீதம் கொடுத்தாங்க புதிய தலைமுறை. அதாவது அண்ணாமலை தலைமையில் பாஜக பதினெட்டு சதவீதம் வாங்கணும்னு.
பாஜக
அதை பேசுறதுக்கு தைரியமாக எங்களை வேற கூப்பிட்டாங்க. நாங்களும் போனோம். நான் கேட்டேன், இது பதினெட்டா அல்லது நடுவில் ஒன்று புள்ளி எட்டா அப்படின்னு கேட்டேன். கடைசியில் தேர்தலில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். மொத்த பாஜக கூட்டணியுமே பதினெட்டு தான் வாங்கினாங்க. அது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கினது. அதை விடவும் கொஞ்சம் கம்மி சொல்லப்போனால். அந்த அந்த விழுக்காட்டை கூட துல்லியமாக எட்டலை. அப்போ இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. ஏதோ அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகிடுவார், நாற்பதுக்கு நாற்பது அடிச்சிருவாருங்கிற ரேஞ்சில் அந்த கருத்து கணிப்பை வெளியிட்டாங்க. அது அங்கேயே வச்சு பங்கம் பண்ணிட்டு தான் வந்தோம்னு வச்சுங்களேன். இப்போ இதுக்கு வந்து இப்போ சிஓட்டஸ் பதினெட்டு விழுக்காடு கொடுத்துட்டாங்க. இப்போ இதை ஏற்றுக்கிட்டு ஒரு பதினெட்டு சீட்டு அப்பாவிட்ட சொல்லி சபாநாயகர்கிட்ட சொல்லி நாளைக்கு போட்டுருவோமா? சட்டமன்றத்தில் சீட்டு போட்டுருவோமா?
ஒரு அனுமானம் தானே, கருத்து கணிப்புன்றது நடக்கலாம்.
சார், இது இந்த டூ ஜி அனுமானம் மாதிரி நடந்திருக்கலாம், அது மாதிரி அந்த லாம்
இல்ல, அது லீகலா போறது. அரசியல் களத்துல கருத்து கணிப்புகள்
ஏ அதாவதுங்க, இது இது சி ஓட்டஸுக்கு தெரியறதுக்கு முன்னாடி விஜய்க்கு தெரியும்ல.
தெரிஞ்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அதனால கூட அவர் நேற்று பேசியிருக்கலாம்.
சரி, அப்போ வந்து விக்கிரவாண்டியில் அதை போட்டு பார்த்துருக்கலாம்ல, ஈரோட்டில் போட்டு பார்த்துருக்கலாம்ல.
இல்ல, திமுகவோட தானே சண்டை.
அது அதாவதுங்க திமுகவோட தான் சண்டை அது. விக்கிரவாண்டியில் வேற யார் நின்னா திமுகவோட தானே நீங்கள் என்ன சண்டை போட்டிருக்கணும். நாற்பதுக்கு நாற்பது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது இல்லை, நாற்பதுக்கு நாற்பது தொகுதியில் கேண்டிடேட் போட்டு திமுகவோட சண்டை போட்டிருக்கலாம்ல.
அவங்க ஒரு அரசியல் கட்சியா படிப்படியா கட்டமைப்பு உருவாக்குறாங்க. அவங்க எப்ப தேர்தலை சந்திக்க போறாங்கன்னு அவங்க முடிவு எடுப்பாங்க. உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி அவர் நடந்துக்க முடியாதுல்ல.
சார், நீங்கள் சொ ஏன் விருப்பத்துக்கு சொல்லலை சார், நீங்கள் தான் சொல்கிறீங்க திமுகவுக்கு போட்டின்னு. அதை வந்து சி ஓட்டர்ஸ் சொல்கிறது எப்படி நம்ப முடியும்? நீங்கள் களத்தில் ஓட்டு வாங்கியிருந்தா நம்பியிருப்போம்னு சொல்கிறோம், அவ்வளோதானே. இப்போ இதில் யார் பேச்சு லாஜிக்காக இருக்குது?
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்ப்போம்.
அது பார்க்க தான் போகிறோம். அது எப்படின்னு நம்ம பார்க்க தான் போகிறோம். பார்த்தா ஆகணும், ஒரு வழி இல்லைல்ல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எஸ்கேப் ஆக முடியாதுல்ல. அவர் தேர்தலில் போட்டிடாமல் ஈரோட்டில் எஸ்கேப் பண்ண மாதிரி, நம்ம விக்கிரவாண்டியில் எஸ்கேப் பண்ண மாதிரி, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எக்ஸே எஸ்கேப் பண்ண மாதிரி ஆக முடியாதுல்ல. ஆனால் ரஜினி மாதிரி ஆகிடும் கதை.
இல்ல, மன்னராட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
அதெல்லாம் ஏற்கனவே கட்டியாச்சு. இது மக்கள் ஆட்சி நடக்குது, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க, மக்கள் பிரதிநிதிகள் தான் மக்கள் மன்றத்தில் இருக்காங்க.
இல்லை, இங்க போராட்டமே நடக்கலையா தமிழ்நாட்டுல? தமிழ்நாடு ரொம்ப நல்லா சிறப்பா இருக்கா?
என்ன போராட்டம்? போராட்டம் நடக்கலைன்னா தாங்க மன்னராட்சி. போராட்டம் நடக்கிறதுனால மக்களாட்சின்னு அர்த்தம். வந்துட்டீங்கல்ல பாயிண்ட்டுக்கு. போராட்டமே நடக்கலையான்னு கேட்டீங்களா? போராட்டம் நடக்க மன்னராட்சியில் போராட்டம்லாம் நடத்த முடியாது. மக்களாட்சிங்கிறதுனால தான் எதிர்த்து போராட்டங்கள் நடக்குது.
இல்ல, போராடுறவங்களை கைது பண்றீங்க, போராடுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்க, பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கே அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சென்னைக்கு வெளியே போய் கல்யாண மண்டபத்தை நடத்த வேண்டியதா இருக்கு.
அது அனுமதி அனு எல்லா ஏன் சென்னைக்குள்ளே எத்தனை நிகழ்ச்சி? இப்போ நேற்று திருவான்மியூர்ல தான் நடத்தினாரு, அது சென்னைக்கு வெளியே இல்லையே. இப்போ செங்கல்பட்டு வரைக்கும் சென்னை தான், அது தெரியாதா உங்களுக்கு? இப்போ செங்கல்பட்டு தாண்டி போயிட்டு இருக்கு, திண்டிவனத்துக்கு போயிட்டு இருக்கு சென்னை. நீங்க என்னன்னா திருவான்மியூர்ல நடத்தினதை சென்னைக்கு வெளியேங்கிறீங்க. அதாவதுங்க, பதினெட்டு விழுக்காடு என்பதை நம்ம மதிக்கிறோம், நம்ம குறைத்து மதிப்பிடலை விஜய. ஏன்னா அவர் ஒரு மக்கள் செல்வாக்கு மிக்க, ரசிகர்கள் செல்வாக்கு மிக்க ஒரு திரைக்கலைஞர். மற்ற திரைக்கலைஞர்களை விட அதிக செல்வாக்கும் அதிக ரசிகர் மன்றங்களும் உள்ளவர், மாற்று கருத்து இல்லை. இது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம். ஏன்னா நமக்கு தெரியுது ரசிகர்கள் மன்றங்கள், அவருக்கு வரக்கூடிய அந்த ரசிகருடைய எண்ணிக்கை, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயத்துல அவரை மதிக்கிறோம். ஓட்டு இத்தனை விழுக்காடு வாங்குவாருன்னு எப்படி ஏற்க முடியும், எப்படி நம்ப முடியும்? அதுக்கு நீங்க அதை ப்ரூவ் பண்ணியிருக்கணும். எல்லா கட்சிகளும் கட்சி தொடங்கின உடனே வந்த தேர்தலை சந்திச்சிருக்காங்க, யாரும் ஸ்கிப் பண்ணலை. எம்ஜிஆர் ஸ்கிப் பண்ணாரா? விஜயகாந்த் ஸ்கிப் பண்ணாரா? கமலஹாசன் ஸ்கிப் பண்ணாரா? கட்சி தொடங்கிய உடன் வந்த தேர்தல்களை எல்லாரும் சந்திச்சிருக்காங்கங்க. கட்சி தொடங்கி ஒன்று ரெண்டாம் ஆண்டு விழாவே கொண்டாடியாச்சு, இது வரைக்கும் களத்துக்கே போகல, தேர்தலை சந்திக்காம நீங்க நம்புங்க நம்புங்க சிஓட்ட சொல்லிட்டாங்கன்னா, நான் ஏற்கனவே புதிய தலைமுறை சொல்லிட்டாங்க நம்பலாமான்னு கேட்டேன், அதுதான் கேள்விப்போம். இப்போ சிஓட்ட சொன்னதை இதே மீடியாக்கள் தூக்கிட்டு வராங்க திரும்ப. எல்லாருக்கும் ஒரு அஜெண்டா இருக்கு, ஏதாவது லாஜிக் வேணும்ல. நீங்க விஜயுடைய அரசியல் வருகை பாருங்க, கடந்த ஓராண்டுல எவ்வளவு பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கு. அவர் வந்து என்ன சொன்னார்? முதல்ல முதல் மேடையை போட்டு ஆட்சியில் பங்கு வாங்கன்னாரு. யாராவது போனாங்களா?
இல்ல, தேர்தல் சமயத்துல தானே.
அதாங்க, யாராவது போனாங்களா? ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லைங்க, யாராவது போனாங்களா? போகல. அதுக்கப்புறம் புதிதாக வரக்கூடிய கட்சியில் என்ன பண்ணுவாங்க? ரெண்டு கட்சிக்கு மாற்று நான் தான் சொல்லி ரெண்டு கட்சியும் டார்கெட் பண்ணி அடிப்பாங்க. இவர் அதிமுகவோட கூட்டணி போடலாம்னு ஒரு எண்ணத்தோட அதிமுக விமர்சிக்காம இப்ப அதிமுக பிஜேபியோட கூட்டணி போனோம்னா வேற வழி இல்லாம திரும்ப தொடங்கின புள்ளிக்கு வந்து நிற்கிறார். அப்ப அடுத்த பின்னடைவு. அப்ப அவர் போடுற பால் எல்லாமே அவுட்டு பாருங்க. அவரால் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியல. களத்துல சந்திச்சு இந்த ஓட்டு விழுக்காட்டை காட்டியிருக்க முடியும், ஆனா களத்தையே சந்திக்கல. ஈரோட்டில் யாருமே களத்தை சந்திக்கல, நாம் தமிழர் மட்டும்தான் நின்னாங்க. அந்த இடத்துல திமுக வெர்சஸ் அதிமுக இல்லை பாருங்க, அதிமுக களத்தை விட்டே போயிட்டாங்க, திமுக வெர்சஸ் டிவிகே தான் நிறுவியிருக்க முடியும். இன்னைக்கு வாயால பேசுறத களத்துல செயல்ல காட்டியிருக்க முடியும், ஆனா களத்துல காட்டல. நீங்க ஓராண்டு எடுத்த முடிவு எல்லாம் பிழை. தொடங்கின புள்ளியில திரும்ப வந்து நின்றுக்கிட்டு நீங்க வந்து நான் தான் மாற்றினா,
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து வேலை பண்ண போறீங்க பாருங்க, வீட்டுக்கு அனுப்ப போறோம் பாருங்க தானே சொல்றாங்க.
அதாவதுங்க நாங்க வந்து எப்பவுமே வீட்டில் உட்காந்து வேலை பார்த்து எங்களுக்கு பழக்கம் கிடையாது.
கூட்டணியில் இருந்தாலும் இல்லாட்டாலும், ஆட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணியில் பங்கேற்றாலும் பங்கேற்காவிட்டாலும், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இல்லாட்டாலும், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் இல்லாட்டாலும், எப்போதுமே களத்தில் நிற்கிறவங்க நாங்கள். நாங்கள் களத்தில் நின்னதை பார்த்து தான் எங்களை சட்டமன்றத்தில் கொண்டு மக்கள் உட்கார வச்சிருக்காங்க, நாடாளுமன்றத்தில் கொண்டு உட்கார வச்சிருக்காங்களே இப்போ தவிர, நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்ததுனால எங்களை கொண்டு மக்கள் வந்து அங்கீகரிக்கலை.
இல்ல இப்ப அவங்க தொண்டர்கள் சொல்லியிருக்காருல்ல, வீடுதோறும் பிரச்சாரம் பண்ணுங்க, வாகைப்பூ கொடி எங்கும் பறக்கணும், யானை கொடி பறக்கணும்ல சொல்லியிருக்காரு.
அதாவதுங்க, ஒரு அரசியல் கட்சி வெறுமனே தேர்தல் கட்சி கிடையாது. ஒரு அரசியல் கட்சி என்பது ஒரு வெகு மக்கள் இயக்கம், ஒரு மாஸ் மூவ்மெண்ட் அது. அப்போ மக்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை அடையாளப்படுத்தி அடையாளப்படுத்தி மக்களோடு நின்று மக்களுடைய நம்பிக்கையை பெற்று தேர்தலில் ஓட்டு வாங்கணும். இதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய ஃபார்முலா.
இல்ல அந்த போராட்டக்காரர்களின் பக்கம் நிக்கிறோம், ஏழைகளின் பக்கம் நிக்கிறோம், பரந்தூர் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், தொழிலாளர் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், எல்லா போராட்ட
அவங்க எல்லாத்தையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக அப்படியே தள்ளி வச்சிருக்காங்க. கேட்டால் ஜூனுக்கு பிறகு. அப்போ வேங்கைவயல்லாம் ஜூனுக்கு பிறகுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு பிறகு அது நடக்குது மூணு வருஷமா. அப்போ மூணு வருஷமா அந்த மக்களை கேடு கேட்டாலும் பரவாயில்ல, அந்த மக்கள் பிரச்சனையை வந்து யாரும் பேசாட்டாலும் பரவாயில்ல, அதை அரசு கண்டு காட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு எதிரான முடிவு வந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் நான் எடுத்து எங்க வச்சுப்பேன், ஸ்டாக் பண்ணி எலெக்ஷனுக்கு தான் பேசுவேன் வேங்கைவயல. இது வந்து தவெக நலனா வேங்கைவயல் மக்கள் நலனா சொல்லுங்க? இதுல வேங்கைவயல் மக்கள் நலன் இருக்கா?
இல்ல வேங்க வயலுக்கு உங்க தலைவர் போனாரா?
இப்படி நீங்க கேட்கலாமா?
இல்ல போலன்னு சொல்றாங்க.
அவங்க சொல்லுவாங்க, நீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்போ?
இல்ல அவர் தான் போனார், முதல்ல அவர் தான் போனாரு.
அப்புறம் அந்த கேள்விக்கே இடம் இல்லையா?
இல்ல அப்படி ஒரு நரேஷன் ஏன் உருவாக்குறாங்க? இப்ப
அது அவங்க அஜெண்டா. ஏன்னா தலித் வாக்குகளை வாங்குறதுக்கு ஒரு அஜெண்டா, இஸ்லாமியர்கள் வாக்கு வாங்குறதுக்கு ஒரு வேடம். இது வந்து அவங்க நினைக்கிறாங்க வாங்க முடியும்னு. அதாவதுங்க, பிஜேபி இருக்கிற அணியை சிறுபான்மை மக்கள் ஏற்க மாட்டாங்க, பாமக இருக்கிற அணியை தலித் மக்கள் ஏற்க மாட்டாங்க, பிஜேபி இருக்கிற அணியை தலித் மக்கள் ஏற்க மாட்டாங்க. அப்போ பாஜக பாமக இருக்கிற அணிக்கு எதிராகத்தான் அந்த மக்கள் வாக்களிப்பார்கள். அப்படி இருக்கும்போது அது அந்த அணி இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. அமித்ஷா இன்னைக்கு அறிவிச்சிட்டார், எடப்பாடி முடிவை அமித்ஷா அறிவிச்சிட்டார், பேசிக்கிட்டு இருக்கோம், விரைவில் முடிவை அறிவிப்போம்னு சொல்லிட்டார்.
கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன அதை கூட எடப்பாடி சொல்லியே, நான் வந்து அதுக்கு போனேன் இதுக்கு போனேன் ஆஃபீஸை பார்க்க போனேன், அப்புறம் பார்த்த பிறகு மக்கள் பிரச்சனைக்காக தான் பார்க்க போனேன்னு தானே அவர் சொன்னார். ஆனால் அமித்ஷா தெளிவாக அன்னைக்கு பார்த்த உடனேயும் ட்வீட் போட்டார், என்டிஏ தலைமையில் ஆட்சி அமையும்னு போட்டார், இன்னைக்கும் தெளிவுபடுத்திட்டார், ஆமாம் பேசிக்கிட்டு இருக்கோம் விரைவில் அறிவிப்போம்னு சொல்லிட்டார். அப்போ அதிமுக பாஜக பாமகன்னு அந்த அணி தெளி தெளிவாயிடுச்சு. இந்த பக்கம் அந்த கட்சிகளை மூர்க்கமாக எதிர்க்கிறார், கருத்திலும் களத்திலும் எதிர்க்கிறார். பாஜக எதிர்ப்பு பாமக எதிர்ப்பு என்பது கருத்திலும் களத்திலும் தீவிரமாக முன்னெடுக்கக்கூடிய கட்சிகள் யாரெல்லாம்? திமுக, பாமக, திமுக, விசிகே, மனித மக்கள் கட்சி, காங்கிரஸ், இடதுசாரிகள்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு.
இல்ல சீக்ரெட் ஓனரே மோடி தாங்கிறாரு திமுகவுக்கு.
யாருக்கு? தாவேக்காக்கு.
அதனாலதான் அவர் பேரு சார் ஏதாவது பார்த்து செய்யுங்க சாருங்கிறார்.
இல்ல மிஸ்டர் மோடி மோடிஜின்னு சொல்லிட்டார்ல,
மோடிஜி. ஓ, ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பேர் சொன்னதே இந்த ஊட ஊடகங்கள் பெருசா கொண்டாடிட்டு வர்றீங்களே, எப்படி இது?
இல்ல கையெடுத்து மோடிஜி அப்படின்னாரு.
ஏங்க, ஒரு அரசியல் கட்சியினுடைய அடிப்படைங்க இது. ஒரு அரசியல் கட்சி யாரை எதிரியா டிக்ளேர் பண்ணுதோ அவங்கள எதிர்த்து பேசும், அவங்க பேரை சொல்லும், அவங்கள வந்து எல்லா வகையிலையும் எக்ஸ்போஸ் பண்ணும். இது அந்த பேரை வாங்குறதுக்கு ஒரு வருஷம் போராட வேண்டியிருக்கு. அவர் யாரைத்தான் எதிர்க்கிறார், யாரைத்தான் அவர் சொல்றார். நான் என்ன ஒன்றியத்தில் ஆளும் கட்சின்னு வேற யாரையாவா சொன்னேன்? ஒன்றியத்தில் ஆளும் கட்சின்னா தெரியாதா, நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா நம்மளை பார்த்து கேட்கிறாரு. அது ஒன்றியத்தில் ஆளுங்கட்சின்னு வரைக்கும் வந்துட்டீங்கல்ல, அப்ப அது பேரை சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. என்ன இது? அதாவதுங்க, தாவேக்காவுடைய அரசியல் ஏறத்தாழ ஒரு முட்டு சந்துக்கு போயிடுச்சு. ஏன்னா அவங்க கட்சியை தொடங்கி ஒரு உறுதியான நிலைப்பாடு எதையும் சொல்லாம, அவங்களுக்கே அவங்க மேல நம்பிக்கை இல்லாம, தேர்தலை சந்திக்காம, ஆட்சியில பங்கு வா தரோன்னு சொல்லி கூப்பிட்டு யாரும் போகாம, அதிமுகவோட கூட்டணி போலான்னு நினைச்சு அதுவும் இன்னைக்கு ஃபெயிலியர் ஆகி ஏறத்தாழ ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நிலைமைக்கு போயிட்டாங்க. இப்போ திமுக அதிமுகவுக்கு மாற்று நாங்க தான் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்திருக்காங்க. இதை முதல்லே சொல்லி முதல்ல ஓராண்டு காலமாக களத்தை கூர்த்திட்டு பிரச்சனைகள் எல்லாத்தையும் அடையாளப்படுத்தி அதிமுக அல்ல நாங்க தான் மாற்றுன்னு அவங்க நிறுவி இருந்தால் கூட அதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா அதிமுக அந்த இடத்த கோட்டை விட்டுருச்சு தான் உண்மையிலேயே. திமுக எதிர்ப்பு அரசியலை அவங்க தீவிரமா செய்யல. திமுக எதிர்ப்பு அரசியலை அதிமுக ஒரு அணியாக நின்று செய்யல. அப்போ அந்த அணி அமையாமலே இருக்கும்போது இவர் வந்து அதை லீட் பண்ணியிருந்தா ஒரு நாலஞ்சு கட்சி திமுக எதிர்ப்பு கட்சிகள் கூட அவர் கூட சேர்ந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஆனா இப்ப அவங்க கூட்டணி கட்டிட்டாங்க. இப்ப கூட்டணி அவங்க கட்டிட்டது பிறகு நீங்க போய் இன்னொரு கூட்டணியை திமுக எதிர்ப்பு சொல்லி கட்ட முடியாது. அப்போ ஏறத்தாழ நாம் தமிழர் நிலைமை தான் உங்களுக்கு. திமுக எதிர்ப்பு பேசுவீங்க, பாஜக எதிர்ப்பு பேசுவீங்க, ஆனா உங்களோட சேர்றதுக்கு யாரும் இருக்காது. அப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறும். எப்படி இது வந்து திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு மாறும்?
இல்ல பாஜகவை எதிர்த்தாலே திமுக அணிக்கு வந்துடணும்ன்றீங்களா?
வந்துட்டோமே,
இல்ல வந்துட்டு கரைஞ்சிடுறாங்க, மதிமுக மாதிரி விசிகாவும் கரைய போகுது சொல்ற ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
எப்படி கரைஞ்சோம்? அது எப்படி கரையும்? அது எப்படி அது எப்படி கரையும்? போன முறை சின்னம் கிடையாது, இந்த முறை சின்னம் வந்திருக்கு. போன முறை அங்கீகாரம் இல்லை, இந்த முறை அங்கீகாரம் வந்திருக்கு. கரைய இல்லையே,
இல்ல வெளியே நின்னா அங்கீகாரம் அதிகமாக கூட கிடைச்சிருக்கலாம்.
எப்படி வெளியே நின்னா? அதெல்லாம் ஏற்கனவே நின்று பார்த்தது தானே. தவெக தான் எலெக்ஷனை சந்திக்கலைங்க, விசிகே எலெக்ஷனை சந்திச்ச கட்சி. தொடங்கின உடனே எலெக்ஷனை சந்திச்ச கட்சி. தொண்ணூத்தி ஒன்பதுல அரசியல் கட்சியாக வடிவம் பெற்ற உடனேயே தேர்தலை சந்திச்சோம். ரெண்டே கால் லட்சம் ஓட்டு வாங்கினார் எங்க தலைவர் ஒரு தொகுதியில. விஜய் வாங்க சொல்லுங்க பாப்பா, தனியா நின்று அந்த மாதிரி திமுக அதிமுக இல்லாம நின்று வாங்க சொல்லுங்க, நம்புறோம், ஏத்துக்கிறோம். நாங்க வாங்கினதுனால தானே எங்களை நம்புனாங்க எல்லாரும். முதல் தேர்தலையே எங்க வலிமை என்னங்கிறது ஒரு தொகுதியில நிரூபிக்கப்பட்டு, போட்டியிட்ட தொகுதியில நிரூபிச்சிட்டோம். தமிழ்நாடு முழுவதும் அன்னைக்கு போட்டிட்டு இருந்தா நிரூபிச்சிருப்போம். எங்க போட்டிட்டோமோ அங்க வாங்கிட்டோம் மிகப்பெரிய ஓட்டு. ஒரு பார்லிமெண்ட் தொகுதியில திமுக அதிமுக இல்லாம எங்க தலைவர் ரெண்டே கால் லட்சம் ஓட்டு வாங்குறாருங்க. அதனாலதான் விசிக திரும்பி பார்க்க வச்சது எல்லாத்தையும், எல்லா கட்சியையும். அதனாலதான் கூ அதனாலதான் கூப்பிட்டு அடுத்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலையே பத்து தொகுதியை கொடுத்தாரு கலைஞர்.
இல்ல அப்ப தேர்தல் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம்ல விஜய் விமர்சிக்கிறதுக்கு.
நாலு தேர்தல் போயிடுச்சுன்னு சொல்றோம், வெயிட் பண்றதுக்கு என்ன இருக்கு?
இல்ல சட்டமன்ற தேர்தல் இப்பதான் வரப்போகுது, அடுத்த வருஷம் தான் வரப்போகுது.
நாங்க நாடாளுமன்ற தேர்தல் தான் சந்திச்சோம்னு சொல்றேன்.
நாங்கள் சந்திச்சது கட்சி தொடங்கின உடனே சந்திச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல்.
ம், ம்.
சட்டமன்ற தேர்தல் தான் சந்திப்போம்னு ஒரு கட்சி சொல்ல முடியாதுங்க. ஏன் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் அரசியல் கட்சிக்கானது இல்லையா?
இல்ல, அது முதலமைச்சருக்கான தேர்தல் இல்ல, அது பிரதமருக்கான தேர்தல்.
அப்போ அப்போ கொள்கை எதிரி எதிர்க்க மாட்டீங்க களத்துல நின்று.
ம்.
சார் சார்ன்னு தான் சொல்லுவீங்களே தவிர களத்துல நின்று ஃபேஸ் பண்ண மாட்டீங்க கொள்கை எதிரியை.
ம்.
கொள்கை எதிரின்னு சொல்லிட்டீங்களா, அரசியல் எதிரியை விட கொள்கை எதிரியை தானே நீங்க களத்துல வீழ்த்துறதுக்கு முனைப்பு காட்டணும். ஏன் நாற்பது தொகுதியில போட்டியிடல?
தமிழ்நாடை கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார்ல.
ஏன் ஏன் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும்?
பல பேருக்கு தண்ணி காட்டா நாடு இது.
எப்படி தண்ணி காட்டுச்சு? விஜய் இப்பதானே வந்திருக்காரு, அப்ப யார் தண்ணி காட்டினா? அப்ப பாருங்க, விஜய் யாருக்கு கிரெடிட் கொடுக்குறாரு பாருங்க. எந்த கட்சியை எந்த கட்சியை வீழ்த்தணும்னு சொல்றாரோ, எந்த கூட்டணியை வந்து கொச்சப்படுத்துறாரோ அந்த கூட்டணி தான் தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கப்போ களத்தை அவர் வந்து பிஜேபி இருந்து பாதுகாக்கல.
திராவிட
இவ்வளவு நாளா யார் பாதுகாத்தா? இப்போ அவர் வந்துட்டாருன்னு சொல்றீங்க. இவ்வளவு நாளா அவரே சொல்றாரு தமிழ்நாட்டை கேர்ஃபுல்லா ஹேண்ட் பண்ணுங்க சார்.
மக்கள் மக்கள் பாதுகாத்தாங்க.
மக்கள் எப்படிங்க, மக்களுக்கு வந்து அரசியல் அந்த செயல்பாடுகளின் மூலமாகத்தானே வந்து அதை வெளிக்காட்டுவோம். மக்களா போய் நேரடியா பிஜேபி எதிர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு வடிவம் வேணும்ல. அந்த வடிவம் யார்? மக்களை அணிதிரட்டி வெளிப்படுத்துவது யார்? இப்ப சட்டமன்றத்துல வெளிப்படுத்துறோம், யார் வெளிப்படுத்துவா? மக்களா வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுவாங்க. பிஜேபியை எதிர்த்து தீர்மானம் போடுறவன் யார்? யார் மூலமா நடக்குது? அப்போ அங்க அரசியல் கட்சிகளுடைய ரோல் முக்கியமானது இல்ல, மாநிலத்தை ஆளும் கட்சியினுடைய ரோல் முக்கியமானது இல்ல, இந்த அரசினுடைய ரோல் முக்கியமானதா இருக்குல்ல அந்த இடத்துல. அப்ப தமிழ்நாடு தண்ணி காட்டுகிறதுன்னு அவரே ஒத்துக்கிட்டார்.
இல்ல, அதே பாசிஸ்ட் மனநிலையோட தான் நீங்களும் இயங்குறீங்கன்றாரு. எங்களை தடுக்கிறீங்க, மக்களை சந்திக்க விட மாட்டேங்கிறீங்க.
அவர் வீட்டு வாசல்ல அவரை சந்திக்க போன ஒரு பெண்மணி குழந்தையோட போனாங்க, தடுத்துட்டாங்க. அந்த பாசிஸ்ட் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவரை தான் பார்க்க முடியலன்னு அவர் தொண்டர்கள் கதறாங்க. ஊருக்கு ஊர் பிரச்சனை இருக்கு, நிர்வாகங்கள்ல சிக்கல் இருக்கு, அவரை பார்க்க முடியல.
ஒரு நிர்வாகிகளோட தான் உட்காந்து சாப்பிடுறாரு.
ஆஹ் அதான் ஈவெண்ட்.
ஒன்னு
ஈவெண்ட் அது பரந்தூர்ல தான் நடந்துச்சு. பரந்தூர்ல மக்களை சந்திச்சாரா?
சந்திச்சாரு விவசாயிகள், அந்த பிரதிநிதிகளை சந்திச்சார்ல.
எத்தனை இடத்துக்கு போனாரு? எத்தனை பேரை பார்த்தாரு?
இல்ல, அந்த வேன்லயே சந்திச்சாரு.
அங்க கல்யாண மண்டபத்திலையும் பொது இடத்துலையும் பார்ப்பான்னு சொன்னாங்க. கடைசியில் வேன்ல நின்று பார்த்துட்டு போயிட்டாரு. அவர் மக்களை சந்திக்க முடியாது, மக்களை சந்திக்க வரமாட்டார். அவர் சந்திக்க முடியும்னா சந்திச்சிருப்பார் நேரம். ஆனா அது அதுக்கான வாய்ப்பு அவருக்கு இல்லை. இப்போ அதனால தான் ஒய் பிளஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இனி சந்திக்கவே முடியாது.
அப்ப விஜய் ஒரு பொருட்டே இல்லைங்கிறீங்களா?
அப்படியெல்லாம் நாங்கள் யாரையும் குறைத்து மதிப்பிடுறதும் தயாராக இல்லை, யாரையும் வந்து நாங்கள் வந்து மலினப்படுத்தவும் தயாராக இல்லை. நாங்கள் மதிக்கிறோம். அவர் வந்து களத்தில் நின்று ஓட்டு வாங்கி காட்டட்டும், அதுக்கப்புறம் பேசுவோங்கிறோம், அவ்வளோதான். அவர் அவர் என்னன்னே தெரியாமல் அவரை போய் நம்ம வந்து கொஸ்டின் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. அவர் களத்தில் நின்று ஓட்டு வாங்கினா ஓட்டு வாங்கிட்டாருன்னு சொல்ல போகிறோம், ஓட்டு வாங்கலைன்னா ஓட்டு வாங்கலைன்னு சொல்ல போகிறோம்.
ஒரு பக்கம் ஆதவர் ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா ப்ரோ இருக்காரு, இன்னொரு பக்கம் சிடி நிர்மல்குமார் ப்ரோ இருக்காரு. ரெண்டு பேர் இருக்காங்கல்ல.
ரெண்டு பேரும் நல்லா வச்சு செஞ்சிருவாங்க சிறப்பாக. யாரும் தேவை கிடையாது.
அதான் எதிர்பார்க்குறீங்க.
கடந்த கால ட்ராக்கு. இப்போ பாருங்க, விசிகே எந்த வகையிலையும் அவரை வந்து மலினப்படுத்தலை. புதிதாக கட்சிக்கு வந்தவருக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்த இயக்கம் விசிகா. அவர் இன்னொரு கட்சியில் போன பிறகும் கூட எங்கள் கூட்டணியை கடுமையாக விமர்சித்த போதும் கூட அதையெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் எங்கள் தலைவர் வந்து அவர் ஆஃபீஸுக்கு வந்துட்டாருன்னு சொன்னோன்னே வரவேற்று அவருக்கு வந்து கண்ணியப்படுத்தி அனுப்பி வச்சார். அந்த தலைவரை பற்றி அவர் எப்படி பேசுகிறார் பாருங்க, நேற்று எவ்வளோ கொச்சப்படுத்தி பேசுகிறார். வேங்கைவயலுக்கு போன தலைவரை, வேங்கைவயல் பிரச்சனையை இன்னும் கையில் வச்சு போராடிக்கிட்டு இருக்க தலைவரை அவர் வந்து அங்கே போனாரான்னு கேட்குறாரு. திமுகவுடைய அழுத்தத்தினால இவர் செயல்படுறாரு, மதிமுக மாதிரி விசிகே ஆயிடுங்கிறார். இதெல்லாம் வந்து விசிகேவுக்கான வாழ்த்தா இதெல்லாம்? அல்லது உங்களை கண்ணியமாக நடத்தின ஒரு கட்சிக்கு நீங்கள் செய்கிற கைமாறா? நீங்கள் திமுக எதிர்ப்பு தீவிரமாக பேசுறீங்க, ஆனாலும் எங்கள் தலைவர் வந்து நட்பு அடிப்படையில் தோழமை அடிப்படையில் உங்களை வந்து பார்க்குறாரு. உங்களை வந்து ஒரு எதிரியை நடத்துகிற மாதிரி நடத்தலை. அவர் வந்து திமுகவை நீங்கள் எதிர்க்கிறீங்கிறதுக்கு பிறகும் கூட அவர் மாண்பாக தான் இருக்கார். அவர் வந்து அதெல்லாம் பார்க்கறது இல்லை. பிஜேபியோடய நாங்கள் அந்த மாதிரியான ஒரு தலைவர்களை சந்திக்கும் போது எப்படி வெளிப்படுறோமோ அப்படி வெளிப்படுறோம், அவ்வளோதான். அதனால நீங்கள் அப்படி வெளிப்படலையே. அப்போ திமுக சொல் கேட்டு எங்க தலைவர் நடக்கிறார் அப்படின்னா உங்களை எப்படி சந்திச்சாரு? திமுக நீங்க எதிர்க்கிறீங்க, உங்களை எப்படி சந்திச்சாரு? உங்களை எப்படி வரவேற்றார் கட்சி ஆஃபீஸ்க்கு நீங்க வரும்போது? இன்னொரு கட்சியில போய் பொறுப்பு வாங்கிட்டு வந்து இங்கே வந்து வாழ்த்து வாங்க வந்தீங்களா, இங்கேயும் வர்றீங்க அப்படின்னு அவாய்ட் பண்ணிருக்கலாம்ல.
இல்ல, அது ஒரு அரசியல் நாகரிகம். அவரு அவர் மாண்பு அவர் கடைபிடிச்சாரு.
ஆஹ் அந்த மாண்பை நீங்க கடைபிடிக்கிறீங்களான்னு கேட்குறேன். நீங்க சொல்றது ஃபேக்டா இருந்தா பரவாயில்ல, ஃபேக்சுவல் எரர் பண்றீங்க, தப்பு பண்றீங்க, திரிபு செய்றீங்க. முதல் நாள்ல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் அந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராடிட்டு இருக்கிற ஒரே தலைவர் அவர் தான். அவரு அங்க போனாரான்னு கேக்குறீங்க. உங்க தலைவர் போனாரா? நீங்க போனீங்களா முதல்ல? நீங்க விசிகேல இருந்தீங்க.
போ விடலையே, போ விடலையே.
விசி ஏன் நாங்க போனோமே? விசிகேல நாங்க போனோமே, நான் போயிருக்கேனே, எங்க தலைவர் போயிருக்காரு, எங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் போயிருக்காங்க, எங்களுடைய கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் போயிருக்காங்க, எங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தான் இன்னைக்கு அங்க நிக்கிறாங்க.
இல்ல, நீதிமன்ற தீர்ப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா அங்க நூத்தி நாற்பத்தி நாலு
முன்னாடியும் பின்னாடியும் சொல்றேன், பின்னாடியும் அப்படிதான். இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் எங்க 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 கட்சிக்காரங்க தான் அங்க நிக்கிறாங்க, இப்பவும் நிக்கிறாங்க.
இல்ல நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்கல்ல.
ஒரு பாட்டி இறந்து போனாங்க, அந்த அன்னைக்கு அந்த இடத்துக்கு போனது விசிகே தான். அப்படி இருக்கும்போது எப்படி பொய் சொல்றீங்க? இந்த பொய் சொல்ல வேண்டிய தேவை உங்களுக்கு எங்க இருந்து வந்தது? யார் சொல்லி இப்படி பேசுறீங்க? அப்போ எதுக்கு பேசுறீங்க? அப்போ தலித் மக்கள் வாக்குகளை விஜய் பக்கம் திருப்பி விடுறதுக்கு எதையாவது விசிகே வந்து உங்களுக்கு நம்பிக்கை அளிக்காது, விசிகே உங்களை பாதுகாக்காது, தவெக தான் பாதுகாக்கும். பார்த்தீங்களா, வேங்கைவயலுக்கு கூட திருமாவளவன் போகல அப்படின்னு ஒரு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறீங்க, பொய்யான தோற்றத்தை ஏற்படுத்துறீங்க. போகாத விஜய் தான் நீங்க கேட்டிருக்கணும். அப்படி பார்த்தா கூட நானே போகவில்லை, விசிகேல கூட ஒரு வருஷம் பயணிச்சேன், நானே போகவில்லை, தப்பு பண்ணிட்டேன், இனி போவேன் அப்படின்னா கூட நீங்க பேசியிருக்கலாம். ஆனா நீங்களும் போகல, உங்க தலைவரும் போகல, போன தலைவரை கொஸ்டின் பண்றீங்க. என்ன அது?
பாஜகவும் திமுகவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது விஜய் ஒரு நியூக்ளியர் பாமா இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் அதுவே எப்படிப்பட்ட மனநிலை பாருங்க. அணு ஆயுதத்தால் பாதிக்கப்பட்ட நாடுகள் பக்கம் நின்று பேச வேண்டியது நாம, நாங்களே ஒரு அணு ஆயுத நாடு போல செயல்படுவோம்னு சொன்னா யார் அழிவு சக்தி? இப்போ ஒப்பீடு எப்படி இருக்கு பாருங்க. அப்ப மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஒரு ஜனநாயக சிந்தனை கொண்டவர்களுடைய மனநிலை இப்படி இருக்குமா? பேச்சு இப்படி இருக்குமா? என்னைக்காவது நம்ம இப்படி உதாரணம் சொல்லியிருக்கோமா? அப்போ உதாரணங்கள் எங்கிருந்து வருது? உதாரணங்கள் சங்கரமடத்திலிருந்து வருது, உதாரணம் அணு ஆயுத வல்லரசுகள்ல இருந்து வருது. ஒரு ஜனநாயகவாதியால இப்படியெல்லாம் வந்து பேச முடியாது. அது அவங்க உள்வாங்கி இருக்கக்கூடிய விஷயங்கள். அது ரொம்ப நாளைக்கு அது அவங்க ஒரு ஜனநாயகத்தன்மையோட வெளிப்பட முடியாது. அவங்கள அவங்களுக்கு அது வராது. அதுதான் இப்போ நம்ம பார்க்கிறோம்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.